Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான கை முறுக்கு தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கை முறுக்கு A to Z எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு வீடியோக்குள்ளே போடலாமா? இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு நான் அது ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து இதை நல்லா வந்து ஊற வச்சிடுறேன். 1.5 ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா வந்து ஒரு 2 to 3 times wash பண்ணி இந்த மாதிரி தண்ணி எடுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசியை வந்து இந்த கிளாத்தில் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா வந்து ட்ரை ஆகணும், ஆனால் ரொம்ப ட்ரை ஆகிடவும் கூடாது. இப்போது அரிசி வந்து நல்லா இந்த மாதிரி காய வச்சாச்சு. நீங்கள் ஃபேன் காற்று அடியிலேயே காய வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு நடுவில் நான் ஒரு சாஸ் பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் 1/4 கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வந்து ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பவுடர் ஆனதுக்கப்புறமா ஒரு சல்லடை வச்சு அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுத்தம் மாவை வந்து நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சலிச்சதுக்கப்புறமா அதில் வந்து கட்டிகள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தனியாக வந்துடும். இதனால தான் நம்ம சலிக்க சொன்னோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போ இதுக்கு நடுவில் நம்ம காய வச்சு வச்சுருந்த பச்சரிசி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது அண்ட் ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் கையால் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கையில் வந்து ஒரு 4-5 அரிசி வந்து ஒட்டிட்டு வரணும். இப்போ இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து இதையும் வந்து நம்ம நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து சலிச்சாச்சு. இப்போது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் வந்து 2 கப் அளவுக்கு பச்சரிசி நம்ம ரெடி பண்ணோம் பார்த்திங்களா, அந்த பச்சரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உளுத்தம் மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள். நான் வந்து கருப்பு எள் எடுத்திருக்கேன், நீங்கள் வெள்ளை எள் கூட எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு கூட நல்லா வந்து ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மாவு கூட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்ரு வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து ஆட் பண்ணியாச்சு. இதையும் வந்து இந்த மாவு கூட நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பட்டர் வந்து நிறைய போட்டிங்கன்னா நம்ம கை முறுக்கு வந்து சுற்ற முடியாது. அண்ட் பட்டர் கம்மியாக இருந்துச்சுனாலும் ஒரு மாதிரி திரி திரியாக போயிடும். அதனால் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் வந்து நீங்கள் வந்து பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து 1/2 கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். ஒரேடியாக ஆட் பண்ணிடாதீங்க, தண்ணி வந்து மீந்தாலும் மீந்துடும். அதனால் இது நார்மல் வாட்டர் தான். அண்ட் சுடு தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கையில் சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்த தண்ணியிலே வந்து 1/4 கப் அளவுக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். 1/4 கப் அளவுக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போது நான் வந்து ஒரு ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கையில் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதை வந்து கையில் வந்து பிடிக்கிற அளவுக்கு
கொஞ்சமாக எடுத்துக்கலாம்.
மாதிரி ஒரு மூடி எடுத்துட்டு இந்த மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் சுற்றும் போது வந்து ஒழுங்காக வராது. நீங்கள் ஒரு 2-3 டைம் சுற்றி பழகிட்டிங்கன்னா
கை முறுக்கு வந்து சூப்பராக வந்துடும்.
இந்த மாதிரி ரொட்டேட்லேயே வந்து நீங்கள் சுற்றிட்டு வாங்க. அந்த 3 விரலும் வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறமா அந்த மூடியை எடுத்துகிட்டு இன்னொரு டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து சுற்றணும். நீங்கள் சுற்றுறத பொறுத்து தான்
கை முறுக்கோட ஷேப் வந்து சூப்பராக.
வந்து நம்மளுக்கு வந்து வரும்.
அண்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி 3 விரலையும் நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்து வரணும். அவ்வளோதான். கடைசியாக வந்து இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போது எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க
கை முறுக்கை வந்து
தோசை திருப்பி இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து எண்ணெயில் போடலாம். இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அண்ட் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். இந்த மாதிரி எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிடலாம்.
கை முறுக்கு
எல்லாமே வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து எண்ணெயை வந்து காய வைங்க. ஆனால் அப்போ தான் வந்து எதனா ஈரப்பதம் இருந்துச்சுன்னா மாவில் அது வந்து அந்த துணியில் வந்து அப்சர்வ் ஆகிடும். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. இப்போ பாருங்கள், பபிள்ஸ் வந்து எவ்வளோ நிறைய வந்துட்டுருக்குன்னு. இந்த பபிள்ஸ்லாம் லைட்டாக அடங்கின உடனே எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான
கை முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கை முறுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் கிருஷ்ண ஜெயந்தியை எல்லோரும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். Bye bye and take care of your health.